அடிக்கிற வெயிலுக்கு இந்த மாதிரி தேங்காய் பால் ஜூஸ் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கங்க.
அனைவருக்கும் வணக்கம். நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றிங்க. இன்றைக்கி வந்து Madurai Thangam Veetu Samayalல என்ன பார்க்க போகிறோம்னா, இந்த தேங்காய் வச்சு ஒரு சூப்பரான ஒரு ஜூஸ் தாங்க பண்ண போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ வந்து சம்மர் வேறு ஸ்டார்ட் ஆயிடுச்சு இல்லைங்களா? தேங்காய் வந்து உடம்புக்கு வந்து ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. வயிற்றுல வந்து புண்ணுலாம் இருந்துச்சுன்னா அதை வந்து ஆற்றக்கூடிய தன்மை வந்து இந்த தேங்காய் பாலுக்கு வந்து இருக்குங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ மிக்சி சாறு எடுத்துக்கிட்டேங்க. அரை மூடி தேங்காய் வந்து பாருங்கள் அப்படி துருவி வச்சுருக்கேங்க. அதை சேர்த்துக்கிறேன் ஃபஸ்ட்டு. அது கூடவே இந்த ஸ்பூனில் வந்து ஒரு மூணு ஸ்பூன் அளவு வந்து சுகர் சேர்த்துக்கிறேன். இந்த ஜூஸ் வந்து எப்படி இருக்குன்னு தெரியுங்களா? இனிப்பாக இருக்கும், உரப்பாக இருக்கும், புளிப்பாகவும் இருக்குங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அது கூடவே பாருங்கள் ரெண்டு ஏலக்காய் சேர்த்துக்கிறேன். ஒரு பச்சை மிளகாவில் பாதி சேர்த்துக்கிறேன். இந்த ஜூஸ் வந்து கேரளா சைடெலாம் அடிக்கடி செஞ்சு சாப்பிடுவாங்க. டயட்டில் இருக்கவங்க கூட இந்த ஜூஸை வந்து எடுத்துக்கலாங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ லெமனை பிழிஞ்சு விட்டுக்கிறேன். அரை மூடி தேங்காய்க்கு வந்து ஒரு லெமனுங்க. இந்த செம்பில் வந்து ஒரு செம்பில் வந்து தண்ணி சேர்த்துக்கிறேன். இப்போ அரைச்சிக்கலாங்க. பாருங்கள், தேங்காய் ஜூஸ் வந்து அடிச்சிட்டு வந்தாச்சுங்க. இப்போ வந்து வடிகட்டி வச்சுருக்கிறேன். இப்போ ஃபில்ட்ரு பண்ணிக்கலாம். பாருங்கள், சூப்பரான தேங்காய் பால் ஜூஸ் வந்து ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இப்போ வந்து சர்வ் பண்ணிக்கலாம். இப்படி கண்ணாடி கிளாஸ் எடுத்துருக்கேங்க. கொஞ்சமாக சுகர் வந்து போட்டு நல்லா அப்படியே டிப் பண்ணிக்கோங்க. ஜூஸ் பாருங்கள், கிளாஸில் வந்து ஊற்றிக்கிறேங்க. ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. பாருங்கள், அருமையான தேங்காய் பால் ஜூஸ் வந்து ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். லாஸ்ட்டில் வந்து ஐஸ் க்யூப் சேர்த்துக்கலாங்க. அப்படி சாப்பிடும்போது அப்படியே கூலிங்காக இருக்குங்க. தேங்காய் தேங்காய் வந்து உடம்புக்கு வந்து ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ப்ளீஸ் நம்ம சேனலை பார்க்குறவங்க நம்ம சேனலுக்கு ஆதரவு கொடுங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.